அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற யுக மாற்றத்திற்கு தளந்தேடி அமர்ந்து அற்புதமான இறையை அழைத்து அமர வைத்து இறை ஞானத்தை போதிக்கின்ற தலமாக, இறையாண்மையை பறைசாற்றுகின்ற தலமாக, இறை நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற நிகழ்வாக, இறையே வந்து அமர்ந்து இறை பணியை செய்கின்ற தலமாக, கைலாயத்தை இடம் பெயர்த்து அமர வைத்து திருக்கைலாய பணிதனை நிகழ்த்துகின்ற ஆற்றல் தனை சித்தன் கரங்களில் கொடுத்து அமர்ந்து முக்திகதி மோட்சகதி நற்கதி அருள்கின்ற அத்தகைய நற்செயலை செய்கின்ற நற்சபையை திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து இருபெரும் ஆற்றலும் ஒரே ஆற்றலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓர் ஆற்றலாய் அமர்ந்த உயர் லிங்கத்திலே அற்புதமாக இகலோகத்திலே நிரவி வருகின்ற அவ்வாற்றல் வேறு இவ்வாற்றல் வேறு என்கின்ற அத்தகைய மனிதனின் அத்தகைய சிந்தைக்குள் உதித்த அத்தகைய அவதார நிலைகளெல்லாம் ஒரு நிலையிலே இருந்து பிரபஞ்ச நிலையிலே இருந்து உயர் உன்னத இறை சூட்சமத்திலே இருந்து பஞ்சபூதங்களிலே இருந்து கொடுக்கப்பட்ட அருளப்பட்ட வழங்கப்பட்ட எடுக்கப்பட்ட அவதார சூட்சம நிலைகளே என்பதை உணர்த்திட இருபெரும் அடையாளங்களை ஓர் அடையாளமாக கொண்டு அற்புதமாக மும்மூர்த்திகளின் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற முப்பெரும் தேவிகளின் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற நவக்கிரகங்களுக்கு கட்டளையிட்டு அமர வைத்து பணி செய்ய பணிக்கின்ற அற்புதமான பஞ்சபூத நிலைகளை தனக்குள் வைத்திருக்கின்ற எதிர்கால நிலையை நிகழ்த்துகின்ற கால தேவன் அனுமதி கேட்டு அத்தகைய நிலையை செய்கின்ற அற்புதமான கால நிலைதனை அத்தகைய ஜனித்த நாளிலே இருந்து எப்பொழுது வரும், எந்த நேரத்தில் வரும், எந்த நொடிக்குள் நிகழும் என்கின்ற நிலையிலே அத்தகைய கரங்களிலே அத்தகைய கயிற்றை ஏந்தி நிற்கின்றவன் கயிற்றை கொடுத்து தவம் இருக்கின்ற அற்புதமான தலமதிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூழ்ந்த அற்புதமான தலமதை தேவலோகத்தின் தலைவனாக இருக்கின்ற தேவ இந்திரன் என்கின்ற அற்புதமான ஆற்றல் வந்து கண்டு வியந்து நின்று வேற்று மாற்று நிலைகள் எதுவும் செய்யாமல் தவத்தில் அமர்ந்திருக்கின்ற அற்புத கோலம் கொண்ட சபைதனை 27,000 கோடி லோகங்களின் ஆற்றலை பெற்று திருமுருகன் அற்புதமான பணிதனை ஒவ்வொரு லோகத்தையும் உயர்வடைய செய்கின்ற உன்னத மாற்றம் செய்கின்ற அற்புத பணி தனை நிகழ்த்துகின்ற இடம் தேடி தடம் தேடி அல்லாது இடமே இவ்வளதாம் தடமே இத்தடந்தாம் என்று வந்து அமர்ந்து முடி சூடி மகிழ்ந்து அருள் பாலிக்கின்ற அற்புத தலவழியிலே வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்கள் யாவரையும் முப்பொழு கொடிமரங்களின் அற்புதமான ஆற்றல்கள் தவழ்ந்து வருகின்ற ஆதாள பாதாளத்திலே 11,000 யுகமாக தவத்தின் மேல் தவம், சிவத்தின் மேல் தவம், சிவமகா தவம், சித்தமகா தவம், பிரபஞ்ச மகா தவம் இருந்து ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் புண்ணியத்தை எல்லாம் வார்த்திழுத்து இழுத்தெடுத்து அற்புதமாக கங்கை சூழ அமர்ந்து தவம் இருக்கின்ற பேராற்றல் வெளிவருகின்ற அற்புதமான அகத்தை நிகழ்த்திய அற்புதமான அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து முக்கொடிமரங்களையும் வணங்கி உயர் சபையிலே, உன்னத சபையிலே, உத்தம சபையிலே நித்தம் நித்தம் நடக்கின்ற அதிசய அபூர்வ இறை பெருமகா நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற நிகழ்வுகளிலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக மானிட சிந்தைக்குள் அற்புதமான அத்தகைய நிலைக்குள் தெரிகின்ற நிலைகளை மட்டுமே யுகம் கண்டு வருகின்றது. உயர் சூட்சம நிகழ்வினை தெய்வ லோகமே கண்டு வருகின்றது, தேவலோகமே கண்டு வருகின்றது, பிரபஞ்சமே கண்டு வருகின்றது. பிரபஞ்ச ரகசியத்தை பிரபஞ்சமே அறிந்து வருகின்றது என்கின்ற அற்புதமான நிலைதனை அகத்தியம் என்கின்ற பேராசானின் திருவடியிலே இருந்து அனைத்தையும் கண்டு களிக்க, பார்த்து களிக்க, அனுபவித்து கழிக்க அற்புதமான தடம் கண்டவனின் அற்புதமான தடம் பதித்த இடங்களெல்லாம் இருக்கின்ற அற்புதம் ஆற்றல்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து நல்லாசி வழங்கியவனை, நற்கருணை செய்தவனை, பேராசி வழங்கியவனை, பெருங்கருணை செய்தவனை, இறை ரூபமாக அமர்ந்து இறை சபை அமைத்தவனை, இறை சூழ் பெற்றுக் கொடுத்தவனை, அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை சித்தனைக்குள் அமர்ந்து சிவமாய் வலம் வருகின்ற, சிவப்பிரபஞ்சமாய் வலம் வருகின்ற சிவப்பணிகளை செய்கின்ற சிவமே நீ என அவன் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம், ஓம் அகதி சாய நமக என்கின்ற அற்புதமான நாம வழியை பரவ விட்டு ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக என்கின்ற உயர் உன்னத நாமத்தை மீண்டும் மீண்டும் உரைத்து மகிழ்ந்து அகத்தியத்துடன் அமர்ந்து மகிழ்வோம். ஓம் அகதி சாய ஜெகதி சாய நமோ நமக.
லோகங்களை ஆள்கின்ற ஆற்றல்தனை பெறுகின்ற வல்லமையை, புண்ணிய வல்லமையை யுகம் காணா தவம் கண்ட நிலைதனில் பெற்ற சித்தனே, அகத்தியமே ஜெயம் என்னும் வார்த்தையை இறுக பிடித்து அகத்தியனின் தாழ் பிடித்து அகத்தியன் கரம் பிடித்து அகத்தியன் சிரசில் சரீரத்தில் ஒன்றாக கலந்து ஜெயம் என்னும் நாமத்தினை தன்னுடைய நாமத்தோடு இணைத்துக் கொண்ட சிவமகா வாலை சித்தனே, அனைத்தும் உன் ஆற்றலால் ஜெயம் என்று நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.